ஆராயாதவன் இதுதான் இவை என்ற நிலையை பெறுகிறான். இவையே என் நிலை பெருநிலை. அந்நிலையே ஏதும் இல்லா நிலை. அதனால் ஏதும் அற்ற நிலையை தனக்குள்ளே பெற்று வருபவன் அனைத்தையும் பெற்ற நிலையை பெற்று செல்கிறான் என்பதே சூட்சம ரகசியம் நமது சிவசபையின் மந்திரம் என்றும் கூற்றை இங்கு ஊர்ஜிதப்படுத்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
<laughs> சிவமகா வாலை சித்தனே, உம் உம் சிரசினில் ஏதும் வினா எழுந்தால் எழுப்பலாம் என்று அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் வினவுகின்றோம் யாம்.
நீங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டிய. பயணத்தை வ வகுத்த நீங்கள், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை. உங்களால் இயக்கப்பட்டு இவ்வெல்லைக்கு வந்து உன்னத உயர் சூட்சமத்தில்.
அனைத்தும் அறிந்தவன் நீ, உம்மால் அறியாததும் கிடையாது, நிகழ்த்த முடியாததும் இல்லை என்ற நிலையிலே இருப்பவர் நீ. இருப்பினும் இங்கு உமது சீடர்களாக இருப்பவர்களுக்கு ஏதேனும் மனக்குழப்பங்களோ வினாக்களோ இருந்தால் மகாகுரு அகத்திய பெருமான் உள்ளார். அனைத்தையும் இன்று நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்த உதவியாக இருக்கும் என்ற நிலையிலே உமக்கேதும் வினா எழுந்தால் எழுப்பலாம். எனது பிரம்ம ரிஷி மகாகுரு அமர்ந்திருக்கிறார். அவரின் ஆசியோடு நானும் பகிர்கிறேன், அவரும் பகிர்வார்.
எனக்கு வேற வினா அவா தான் இருக்குது, வினா இல்லை. இங்கே வந்து கிளைச்சபை அமையணும்.
உமக்கேதையா அவா? நீ நினைத்தாலே நிகழ்ந்தேறும் நிலையிலே அவா என்று கூறுவது பொருத்தமாக இருக்காதே.
இங்கே கிளைச்சபை
அகத்திய பெருமானே, சிவஸ்வரூபமான வாலை சித்தர் எழுப்பும் வினாவா இது? இவரின் நிலை என்ன என்பதை நீரும் கூறிக்கொண்டே இருக்கிறீர். இவருக்கு அவா என்றால் நாம் எப் எவ்வாறு நம்புவது?
அது சிவங்கொண்ட அவா, சிவமகா வாலை சித்தன் கொல்லும் அவா. அவாவினை கொன்று அவன் கொல்லும் அவா, அவன் கொன்ற அவா உள்ளிருந்து எழும் அவா, அவ் அவாவினை அவாவினை கொள்பவன் சிவமகா வாலை சித்தன். அது சிவத்தின் அவா என்று யாம் உரைக்கின்றோம் சித்தனே.
ம் அதுதான் கிளைச்சபை வந்து இங்கே பல்லவ தேயம் பெரு எல்லை பெருமகா எல்லை அத்துணை நிலைகளும் சந்திக்க கூடியமா அபூர்வமான எல்லை. உயர் உன்னத பேராற்றல்கள் சித்த பேராற்றல்கள் இணைகின்ற அற்புதமான தலம். இங்கிருந்து அத்தனை தலைநகர் என்கின்ற அந்த உன்னத உயர் சூட்சமத்திலே இருக்கின்ற இவ்வெல்லையிலே இருந்து பாரதம் முழுவதும் அற்புதமாக பயணம் தொடர வேண்டும் என்கின்ற நிலைக்கு இங்கு ஒரு நிலையான அற்புதமான தளம் வேண்டும். சீடன் நூல் தாங்கும் சீடனுடைய அத்தகைய தளம் வந்து இந்த இயல்பு நிலையில் இயக்க நிலையில் அவன் வாழ்வாதாரத்துக்குரிய ஒரு இடமா இருக்கிறதுனால சீக்கிரத்தில் இங்கே ஒரு ஒரு இடம் வேணும் பரவதற்கு. பா
அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, விஸ்வாமித்திரன் அமர்ந்து ஆசி கூறும் தளத்தில் அமர்ந்திருக்கும் இறைநூல் தாங்கும் சீடன். இனி நாம் யாம் கிளை நூல் என்று அறிவிக்க மாட்டோம், இணை பெருமகா நூல் என்றே அறிவிப்போம். அகத்தியன் அந்நூல் தாங்கும் சீடன் சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து கை காட்டும் திசையில் அமைந்த தலம் சபை கிளை சபையினுடைய சற்சங்க நிகழ்வு தலமாய் அமையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலை தடைகளை அகற்றி சூட்சமத்தில் தடைகளையும் அகற்றியாம் அகத்தியன் அமைப்போம். பல்லவ தேயமதில் இணை சபை கிளை சபையினுடைய அற்புதமான சற்சங்க நிகழ்வுதனை நிகழ்த்தி காட்டுவோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. அதான் என்னுடைய அந்த சூட்சம வீணா.
நீர் எங்கு நினைத்தாலும் நீர் கால் பதித்த தடங்கள் எல்லாம் கிளை சபையாக மாறும் நிகழ்வுகளே நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. உமது மடியில் இப்பொழுது வந்த சக்தி சுரூபமான பால திரிபுர சுந்தரி அமர்ந்திருக்கிறாள். அந்நிலையை கண்ட கண்டதினால் கூறுகிறேன், அவளால் தர இயலாத நிலை என்று ஒன்று உண்டோ? சிவபெருமானுக்கே சக்தி கொடுக்கும் சக்தி தேவி அவள். அதனால் நீ கால் பதிக்கும் தடமெல்லாம் கிளை சபையாக ஆக வேண்டும் என்று எண்ணி பதித்து விட்டாய் என்றால் அந்நிலை அங்கு பெருகும் என்பதை விஸ்வாமித்திரன் ஊர்ஜிதப்படுத்தி அமர்ந்திருக்கிறோம்.
வரும் வழியில் ஒரு இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய அந்த அந்த நிலை எல்லா தேவர்களும் சித்தர்களும் இருந்து சிறு விரல் என்னும் பெருவழியில் வில விரல் வழியாக அமிழ்த்திய அத்தகைய தலத்திலும் வரும் வழியெங்கும் சபைகள் அமைய வேண்டும். சபை சபையாக அமர்ந்து அற்புதமாக சற்சங்கங்கள் நிகழ்த்தி
உன்னால் செல்ல முடியாத அளவிற்கு சபைகள் வளர்ந்தேறும் என்பதை யாம் கூறியிருக்கிறோம். அதுவும் நிகழ்ந்தேறப் போகிறது. இதற்கு முன்பாக நிகழ்ந்த வேல்பகிர்வு நிகழ்விலே யாம் உரைத்தது என்னவென்று சற்று சிந்தித்து பாரும் ஐயா.
ம்
என்ன உரைத்தோம்? அங்கு அமர்வதற்கு இடமில்லாமல் சிவசபையின் வெளியே அங்கு அங்கு நந்தினி அமர்ந்திருக்கும் அத்தலம் வரை அமர்வார்கள் என்று உரைத்தோம். இன்று அந்நிலை என்ன நிலை ஆனது கண்டீர் அல்லவா? இது இன்னும் வளர்ந்து வரும் சஷ்டி பூஜை பெருவிழா நிகழ்வு அடுத்த வருடம் அது நிகழ்ந்தேறும். அத்தருணத்திலே நீர் காணுங்கள், அனைவரும் காணப்போகிறீர்கள். வடக்குவா செல்வி வாயில் வரை அனைவரும் அமர்ந்திருந்து உமது சொற்பொழிவினையும் அகத்திய பெருமானின் ஆசினையும், அது மட்டுமின்றி இன்னும் சித்தர்கள் அங்கு அமர வைக்கப்பட்டு இதை போன்ற சத் சங்கமங்கள் நிகழ்ந்தேறும் என்பதையும் யாம் விஸ்வாமித்திரன் இன்று உரைக்கிறோம். இதை யாவர் எவருக்கு சித்த சிவ சபை நோக்கி வரும் எவருக்கேனும் குழப்பங்கள் இருந்தால் இன்று இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த சஷ்டி திதியன்று இது நிகழவில்லை என்றால் என்னை கேளுங்கள், அதற்கு அப்பொழுது பதிலளிக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
நீங்கள் சொல்லி எதுவுமே நடக்காமல் இருந்தது கிடையாது.
காலக்கெடு வேணா கொஞ்சம்.
உமக்கு அதில் தெளிவு நிலை உள்ளது.
ம்.
சபை குருவாக இருக்கும் உமக்கு வாலை சித்தருக்கு அதில் தெளிவு நிலை உள்ளது. இருப்பினும் சிவசபை நோக்கி வருவோருக்கு அங்கு என்ன நிகழ்கிறது என்பதையே அறியா நிலை. அதற்கு காரணம் அவர்கள் அவரை அறியா நிலை.
ம்.
அவர்கள் அறியா நிலையினால் ஏற்படும் அறியாமையால் இவ் அறியா நிலையை அகற்ற முடியாமல் அறிந்தும் அறியாமலும் நின்ற நிலையிலே குழப்பம் ஏற்றி அதிலும் அங்கு வந்து அமர்ந்து அவர்கள் அறியா நிலையை சித்தர்களினுள் புகுந்து அதற்கு விடை பெற வேண்டும் என்னும் அறியா நிலையை தனது சிரசிலே உள்ள அறிவற்ற நிலையை உணர்த்தி அங்கு நிற்பவர்களுக்கு இது புரிய வேண்டும் அல்லவா?
ம்.
அதனால் இதை நான் இவ்வாறு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் ஏதேனும் இருந்தால் அன்று சொன்னேன் இன்று சொன்னேன் என்று விஸ்வாமித்திரன் என்றோ கூறினான் என்ற நிலை ஒருபொழுதும் இருக்கக்கூடாது.
ம்.
விஸ்வாமித்திரன் உரைத்தான் என்றால் அந்நிலை பதி பதிக்கப்பட்ட நிலையாக இருக்க வேண்டும் என்பதில் நான் ஊர்ஜிதமாக இருப்பேன். அதனால் யாம் கூறும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அகத்திய பெருமகனாரின் ஆசியாலும் ஆரூரன் ஆசியாலும் மகாசக்தியின் ஆசியாலும் கூறுகிறேன். இந்நிலையை காணத்தான் போகிறீர்கள், அதனால் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற நிலையை ஊர்ஜிதப்படுத்தி கூறுவதற்கு மற்றொரு காரணம் என்னவென்றால், சிவசபையிலே நிகழ்வது ஏதோ கூற்றல்ல, இது பெரும் சிவக்கூற்று என்பதை உணர வேண்டும் என்பதற்காக இதை உரைத்தமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
உள்ளுக்குள் உறைந்து உள்ளுக்குள் உறைந்து கிடக்கும் அற்புதமான வார்த்தைகள், சிவசூட்சம நூலின் வார்த்தைகள். அரியா பருவமதிலும் அரியா பருவமதிலும் ஞான நிலைக்கு வயதில்லை என்று உணர்த்துகின்றவாறு ஞானவான்களோடு நற்பயணம் மேற்கொள்ளும் சிறு குழந்தையாய் அமர்ந்திருக்கும் அவனுள் இருந்து எழுகின்றது. உள்ளுக்குள் இருந்து எழமுடியா வார்த்தைகள் உள்ளுக்குள் சுழன்று வருகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதனை இதுபோல் வரும் சீடர்கள் உணர்வார்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும் உணர்வு பூர்வமாக உள்ளுக்குள் ஏற்றி அமர்ந்து அதனை அதனை ஆராய்ந்து சபையாராயாது அச்சொற்றொடர்களை ஆராய்ந்து வலம் வருபவன் இதுபோன்று சிவ வார்த்தைகளை உதிர்க்கலாம், உதிக்கும் வார்த்தைகளை உதிர்க்கலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அற்புதமாய் சீடர்களுக்கு அவ்வாறு உணர்கின்றவர்களுக்கு விஸ்வாமித்திரன் உரைத்தான். எழுதி வைத்து, குறித்து வைத்து, பதிய வைத்து அதனை பதியமிட்டுக் கொள்ளுங்கள். பதியமிடும் தாவரம் எவ்வாறு செழித்தோங்கி தாயின் தாயின் நிலையிலிருந்து பதியம் வைக்கப்பட்ட தாவரம் எவ்வாறு கொடி வீசி வளர்கின்றதோ அதுபோல் பதியத்தின் முக்கிய தளம் பிரபஞ்ச மகா சபைத்தளம் கொடியாக படர்கின்றது கிளை சபை தளங்கள். அவ்வாறு அக்கிளை சபை தளங்களில் பதியமிடும் அளவிற்கு பெருமகா சபையாக வளர்வதற்கு அத்துணை கிளை சபை சீடர்களும் உழைக்க வேண்டும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆணையிடுகின்றோம் யாவருக்கும்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன் அகத்தினை அகற்றி அகத்தி ஈசனை உள்வைத்து அமர்ந்து வலம் வருவோர்களிடத்தில் அற்புதமாய் இந்நிலை வளர்ந்தோங்கும், ஞான நிலை செழித்தோங்கும். செழித்தோங்குகின்ற ஞான நிலையால் ஆற்றலாய் வருவோர்களுடைய இகலோக நிலைதனை செழிப்பாக்கி அவர்களை செம்மையாக்கி ஞான நிலையில் அவர்களை வளமாக்கி சபையோடு வளம் வரச் செய்கின்ற அற்புத ஆற்றலினை பெறுவார்கள் அத்துணை சீடர்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். விஸ்வாமித்திரனே, சிவமகா வாலை சித்தனே, சீடர்களே.
இது சிவவழி, சித்தவழி, பெருவழி, மகாவழி, பெருஞான வழி. இந்த வழியில் சபை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு கலியுகத்தில் சில இடர்கள் இன்னல்கள், அது வந்து காவி உடுத்தி சில காவாலிகள் செய்த அத்தகைய செயலால் நல் மாந்தர்களும் சூட்சமத்தை உணராது, அவர்களுடைய வினை நிலைகளால் நல் நிலைகளை உணராது, நற்சபை என உணராது, இது ஏதோ நாடகம் போடுறாங்க, ஏதோ ஒரு நாடகம் மாதிரி ஒரு ம்
வாலை சித்தரே, நீர் காந்தத்தை போன்றவர். நீர் செல்லும் இடங்களிலே எவ்வாறு காந்தம் உள்ள அதற்குரிய தாதுக்கள் பொருட்களை மட்டும் ஏற்றி ஏற்றிக் கொள்கிறதோ அதைப்போல் அனைவரும் அனைவரையும் நீர் காந்தம் போல் இழுத்து விடுவீர். செல்லும் பாதையிலே, நீர் நடந்து செல்லும் பாதையிலே, நீர் பயணிக்கும் பாதையிலே உம்மை அறிந்தவன் மட்டும் எவ்வாறு காந்தத்திலே உள்ள உலோகத்தைப் போல் உன்னுடனே ஒட்டி கொண்டிருப்பான்.
ம்
அதை மட்டுமன்றி நீர் செல்லும் பயணத்தை குழப்பத்தோடும் வேறொரு எண்ணங்களோடும் இருப்பவன் அதிலே காந்த துகள்களிலே உள்ள மண்ணைப் போல உதிர்ந்து விடுவான்.
ம்
அதனால் உம் பயணத்தை நீர் தொடர்க. உம்மோடு பதினெண் சித்தர்கள் மட்டுமன்றி சிவபெருமானும் மகாசக்தி தேவியும் இருக்கிறார்கள். அதனால் நீர் காந்தம் போல உமது பயணத்தை எவ்வித குழப்பமின்றி தொடர்க. உம்மோடு பயணிப்பவர்கள் அனைவருமே தாதுக்களாக உமது விசையை புரிந்து ஏற்று நடக்கும் சித்தர்களாக, வருங்கால சிவசூட்சம தொண்டர்களாக, சாதுக்களாக தொடர்வார்கள் என்பதை பெருமிதத்தோடு மகிழ்ச்சியோடு கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரர்.
சாதுக்களாக, ம் ம் இதுவே இணை பெருமகா நூலுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் உள்ள தொடர்பு. இணை நூல் ஒரு நூல் எங்கிருந்து வார்த்தைகளை எடுக்கின்றதோ அந்நூலுக்குள் எதிரமர்ந்திருக்கும் இந்நூல் தாங்கும் சீடனுக்குள்ளிருந்தும் வார்த்தைகளை கோர்த்தெடுத்து வார்த்தெடுத்து பின்னி திரு மலர் மாலை போல பிரபஞ்சத்திற்கு சூட்டுகின்றது. பிரபஞ்சத்திற்கென்றால் சிவமகா வாலை சித்தனுக்கு சூட்டுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது சூட்சமம், இது அதி ஆதி சூட்சமம். இதை உணர்வார்கள் நிச்சயம் வரும் காலங்களில் அது நடந்தேறும். நீர் உரைத்தவாறு ஒட்டிய தாதுக்கள் ஒட்டும், ஒட்டுகின்ற சாதுக்கள் ஒட்டுவார்கள். மண் மண்ணோடு மண்ணாகும், அம்மண்ணும் ஒரு நாள் தாதுக்களாக மாறி இக்காந்தத்தை நோக்கி செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம. உங்கள் ரெண்டு பேரோட திருவாயிலையும் இருந்து அது வர வேணும் அப்படிங்கிறதுக்காக பயணம் எங்கேயும் வந்து நீங்கள் கொடுத்த ஞானத்தினால எங்கேயும் சந்தேகங்களோ சலனங்களோ எந்த சறுக்களோ இல்லாமல் தான் உங்கள் அடிதொட்டு மடிதொட்டு பயணப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதில் எந்த
அகத்திய பெருமகனார் கூறிய கூற்றை மற்றொரு முறை அனைவருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன். இங்கு அமர்ந்து நூல் தாங்கி அமர்ந்திருக்கும் சீடர்கள் அனைவருக்கும் திருவாய் மொழிகளிலிருந்து உதிர்க்கப்படும் தமிழ் வார்த்தைகள், வார்த்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள் எதுவுமே அவர்களால் அவர்கள் மூளை பகுதியில் இருந்து அங்கிருந்து ஏற்ப அதற்காக மாற்றப்பட்டு சொற்றொடர்களாக வெளிவருபவைகள் அல்ல.
ம்
அனைத்துமே மேலிருந்து ஒருவித காந்த சக்தியைப் போல் இங்கு பெற்று அவர்கள் கூறுகிறார்கள்.
ம்
அவை அனைத்தும் உமது சக்தியும் கலந்து நூலாக நீர் பெற்ற தவப்பலனால் சிவபெருமானிடமும் அகத்திய பெருமகனாரிடமும் இருந்து வாங்கப் பெற்ற நூலாக அவை நூலிலிருந்தே உதிர்க்கப்படும் வார்த்தைகள். இப்பொழுது அகத்திய குருவும் நானும் வெளியேறிவிட்டால் இவ்விரு சீடர்களுக்கும் இக்கோர்வை வார்த்தைகள் வருகிறதா என்பதை எவர் வேணுமானாலும் சோதித்து பாருங்கள். அப்பொழுது எது உண்மை, உண்மையற்ற நிலை என்பதை நீரே உணர்ந்து கொள்வீர்கள்.
இதனை அத்துணை சற்சங்க நிகழ்வுகளிலும் அகத்தியன் உரைக்க உரைக்க உரைக்கின்றோம். ஏனெனில் இச்சீடன் கற்றவன், கற்றுக்கொண்டவன் பல்வேறு பட்ட நிகழ்வுகளுக்குள் சென்று சீடர்கள் எல்லாம் அத்துணை பட்டங்கள் பெற்ற வாய்மொழிகளின் மூலமாக இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்று கற்றுக்கொண்டதை கற்றுக்கொண்டதை ஒரு காலும் ஒருவன் அப்பழுக்கற்ற பிழையில்லாது தமிழ் எழுகின்றது அவன் கூறிய கூற்றை போல், மித்திரன் கூறிய கூற்றை போல். அது எங்கிருந்து வருகின்றது? பிரபஞ்ச அலை கீற்றினால் வீசி வருகின்ற அற்புதமான அத்தகைய வெப்ப அலைகள், அலைக்கீற்றிலிருந்து வருகின்ற வெப்ப அலைகள் சிவமகா வாலைச்சித்தன் தவம் ஏற்றிய யுகம் யுகமாய் தவம் ஏற்றிய தவ ஆற்றலின் மூலமாக வருகின்ற நிலை என்று அகத்தியன் உணர்த்தி, இது பெருமகா நிலை. இச்சூட்சமம் எங்கும் நிகழ இயலுமோ? எவரும் காண இயலுமோ? கண்டால் கூறுங்கள். யாம் உரைத்தவாறு இருவரிடத்திலிருந்தும், விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு இருவரிடத்திலிருந்தும் ஆற்றலை பிரித்துக் கொள்கின்றோம் யாம் என்று சவால் விடுகின்றோம் இக்கிளை சபையிலிருந்து அகத்தியன் என்று உரைக்கின்றோம். அற்புதமாய் இந்நூல் ஆதி பிரபஞ்ச மகா சூட்சம நூல். இந்நூல் சிவபெருமானுடைய அற்புத திருக்கரங்கள் தழுவிய நூல். அவன் சரீரத்திலிருந்து எழுந்த நூல். அந்நூல் அவன் நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து பகிரப்பட்டு ஆற்றலாய் பல்வேறு கதிர்களாகச் சென்று அக்கதிர்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வார்த்தெடுத்து அகத்தியன் வேண்டி நின்ற அக்கணம் திருமுருகன் கரங்கள் தழுவிய பேழையாகும். அப்பேழை அப்பேழைதனை தழுவும் ஆற்றல் தனை எமக்கு தாரை வார்த்து எம்மோடு இணைந்த சித்த கணங்கள் அதனை ஒன்றாக சேர்த்து நவகோடி சித்தர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்தார்கள். சிவ மகாசபை ஆசானின் வடிவமாக அமர்ந்திருக்கும் வாலை சித்தனுக்கு அவ்வாறு தாரை வார்க்கப்பட்ட நூலின் மகத்துவம் மகோன்னத தத்துவத்தை உணர்ந்தவனே இந்நூலினை சுமக்க முடியும் என்னும் நிலைதனை விஸ்வாமித்திரன் உரைத்தான். அகத்தியனும் உரைக்கின்றோம். அவ்வாறு நூலினை சுமப்பவன் சிவத்தை சுமக்கின்றான், பிரபஞ்சத்தை சுமக்கின்றான், பிரபஞ்ச ஆற்றலினை சுமக்கின்றான். பஞ்சபூதம் தன்னை உணர்ந்தவன் பஞ்சபூதத்தினை சுமக்கின்றான் என்று அகத்தியன் சூளுரைத்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, விஸ்வாமித்திரனே, சீடர்களே.
அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமக.